வணக்கம். பொதுவாவே சிவன் கோவில் அப்படின்னாலே சிவனை பத்தின நிறைய புராதன கதைகளும் இருக்கும். அதே மாதிரி அவருடைய கோயில்களே பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு கட்டினதுனால அதனுடைய சிறப்பு அம்சங்கள்னு நிறைய இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம இருக்கிறது ஆபத் சகாய ஈஸ்வரர் அவர்களுடைய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுடைய சிறப்பு பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட நம்மளுடைய ஐயா இருக்காங்க. அவங்க கூடயும் நிறைய விஷயங்கள் கலந்துரையாடலாம். வணக்கம் ஐயா.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம் கோவில் பத்துங்கிற கிராமத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. கோயிலோட சிறப்பு வந்து எல்லாம் வந்து சிற்பம் பூராவே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதாவது நந்தி எல்லாம் அதெல்லாம் ந எல்லா கோவில்லையும் நந்தி தான் இருக்கும். இங்கே வந்து சிம்மம், இதுதான் சிம்மம், அசுரர், இது இது மாதிரி தான் நிறையா இருக்குது.
ம். ம், ம், ம். மச்ச சின்னங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க.
ம அந்த மீன் சின்னங்கள் வந்து அந்த செவுத்துல எல்லாம் அந்த பக்கம்லாம் இருக்குது.
இருக்கும். ஆனா இது வந்து முதலாம் குலோத்துங்க காலத்துல தான் கட்டினது
முதலாம் குலோத்துங்க காலத்தில் கட்டினது தான் கல்வெட்டு பின்னாடி எழுதியிருக்காங்க. அதை படித்து சொன்னாங்க.
எழுதியிருக்காங்க. ஆ இப்பதான் வந்து இதுக்கான நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா?
அதுதான் நமக்கு தெரியும். ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அறநிலைத்துறையிலையும் வந்து இப்போ வந்து கோயிலை புதுப்பிக்கிறதுக்கு வந்து வேலை ஆகிட்டு இருக்குது. நிறையா செஞ்சுட்டு இருக்காங்க.
ம், ம்.
அறநிலைத்துறை நல்லா அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ராஜராஜ சோழன் வந்து அங்கேருந்து ஆபத்து வந்துருச்சுன்னாலே, ஏதாவது ஒரு போர் வருது ஏதாவது வருதுனால அங்கேருந்து கு குகை வழியாக இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறான்.
ஆ. ம்.
இந்த வழியாக
ஓ, இங்க இருந்து ராஜராஜன் கோவிலுக்கும் இது இருக்கு, சுரங்கம் இருக்கு,
சுரங்கம் இருக்குது இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க. சில கல்வெட்டும் பார்த்தோம் நாங்கள். ஒரு இடம் இடம் அந்த இடத்தையும் பார்த்தோம்.
கல்வெட்டுகளும் இருக்கு.
ஆனால் நிறையா கல்வெட்டு கொஞ்சம் கீழே புதஞ்சிருக்கு. அதெல்லாம் இப்போ வந்து புதுப்பிச்சிடுவாங்க போல.
ஆ
அறநிலைத்துறை வந்து அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி கோவிலோட நுழைவாசல் வந்த உடனே ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டுகள் ஆரம்பிக்குது மேல போறதுக்கு. இது பயன்பாட்டுல தான் இருந்துச்சுங்களா?
பயன்பாட்டில் இருந்திருக்கு.
இப்பதான் வந்து கொஞ்சம் வேலைப்பாடுகள் தான் செய்ய வேண்டியது இருக்கு இல்லையா அந்த கோவில்கள்ல?
ஃபுல்லாகவே மேலே வந்து எந்த வேலையும் பார்க்கல.
ஆ
இந்த அடிப்ப பீடம் போட்டு இதை போட்டோன்னா இதாகிடுச்சு. மேலே செடி கிடியெல்லாம் இதாகணுன்னா உழவார பணி வந்து ரெண்டு பேர் வந்து ஒரு குரூப் வந்து பண்ணாங்க.
ம்.
அடுத்து சேது வந்து மூணு வாட்டி பண்ணார்.
ஆமா, அவருக்கு வந்து அதிகமான கோவில்கள் தான்.
அவருக்கு வந்தோடனே இதை வந்தோடனே இதிலேயே தான் சேர்ந்து தான் நிறையா பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் இந்த கோயிலுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வருதும்பார்.
ஆ ஆ ஆ ஆ புரியுது ஐயா.
அந்த கோயிலுக்கு
அதே மாதிரி இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா மேல நிறைய சின்னங்கள்லாம் இருந்திருக்கு. இப்ப காலப்போக்குல தான் அது எல்லாமே மறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த பாருங்க, கதவு போடுறதுக்கு ஓட்டை இதெல்லாம் இருக்குது, டோர் போடுறதுக்கு ஓட்டை இல்லை.
ஆமா ஆமா ஆமா. இங்க ஒரு துளவு இருக்கு, அங்க ஒரு துளவு. ஆ விளக்குகள்லாம் இங்க எரிஞ்சுதா ஐயா? நீங்க பார்த்த நீங்கெல்லாம் பார்க்கல, சொன்னது இல்ல.
அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் முன்னோர்கள்லாம் சொன்னதெல்லாம் இல்லை.
உம்
முட்டையாக இருக்கும் கோபுரம் வந்துச்சு.
மொட்டை கோபுரம் தான் சொல்லுவாங்களா இத?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா. ஆனா உண்மையாவே எல்லா இடத்துலயும் யாழி வந்து அவ்வளவு அழகா இருக்கு ஐயா. அந்த யானையும் சிங்கமும் உருவம் இருக்கிறது.
தூண் ஒரு ஒரு கல்லோட தூண் இதை வந்து எப்படி நிமித்தியிருப்பாங்க அந்த கல்லை?
ஆஹ் புரியுதுங்க ஐயா, புரியுது.
இந்த இவ்வளவும் தாங்கிட்டு இருக்குன்னா இந்த நிலைக்கல் வந்து எப்படி இந்த உயரம் இருக்குது, இது எப்படி தேர்ந்தெடுத்திருப்பாங்க?
ம் ம் அதுதான் ஐயா. ஆனா இங்க பக்கத்துல எங்கேயுமே வந்து இது கிடையாது, மலைகள் கிடையாது.
ஆனால் நார்த்தமலையிலேருந்துங்கிறத எடுத்து வந்ததாக ஒரு வரலாறு ஒன்று சொல்கிறாங்க.
வரலாறு இருக்கு. ம்.
ஆனா யாழியோட உருவமும் அந்த சின்ன சின்னதா செஞ்ச அந்த சின்ன சின்ன சிற்பங்கள் மட்டும் நிறைய இருக்கு ஐயா. அதே மாதிரி ஒரு பிள்ளையாரும் பார்த்தேன் அஹ் முனையில இருக்கிறது.
ஆமாம் ஆமாம். பிள்ளையார் அந்த அது என்னன்னு சொல்ல தெரியல.
ஆமா, ஒரு பக்கம் அது புத்த மதம் மாதிரியும் இருக்கு பாக்குறதுக்கு, புத்தர் உட்கார்ந்து இருக்கிற மாதிரியும் இருக்கு.
இல்லை சுந்தரரா என்னன்னு நமக்கு இன்னும். ஆனால் சுந்தரர் வந்திருக்கார், வந்து இதெல்லாம் இருக்குது, பாட்டெல்லாம் இருக்குது,
சுந்தரரான்னு தெரியல. இருக்கு. பாட்டு பாடல்கள்ல இது இருக்கா?
இதுலேயும் இருக்குது.
பொதுவாவே எப்பொழுதுமே சிவன் கோவில்ல அம்பாளுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அது வந்து பொதுவா கோவிலுடைய உட்பகுதியில தான் இருக்கும். இங்கே இந்த இந்த கோவில்ல என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடுத்த உடனேயே ஒரு பகுதி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் இருந்திருக்காங்க. ஆனந்தவல்லி அப்படிங்கிறது தான் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பார்வதி அம்மனுக்கான பெயர். ஆனந்தவல்லி வந்து இங்கதான் இருந்திருக்காங்க பல வருட காலமா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல சில வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால மாத்திருக்கோம். இந்த கோவில்லே வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து அவ்வளவு அழகான சிற்பங்கள்லாம் இருந்திருக்கு. அது காலப்போக்குல அழிஞ்சிருக்கு. ஒரு தூணே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு நுணுக்கங்களா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அஹ் மலர்கள் இருந்து அதுல சில வடிவமைப்புகளும் இருக்கு. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா மச்சியோட இது இருக்கு, உம் சிற்பம் இருக்கு. பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி கலைகள் இருந்த ஒரு கோவில் இப்ப கலையிழந்து காணப்படுது இந்த ஒரு பகுதி. இதுல வேலைப்பாடுகள் செய்யணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நிறைய நாட்கள் ஆகும் இல்ல ஐயா? ஆகும். ஆனா உள்ளதான் இருந்திருக்காங்க இல்லையா?
உள்ளதான்
துவாரகைகள் ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. அதோட சுண்ணாம்பு அச்சு மட்டும் தெரியுது. பொதுவாவே முருகர் பக்கத்துல வள்ளி தெய்வானை இருப்பாங்க. இந்த ஒரு அம்பாளுடைய சன்னதியில எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, அழகான முருகருடைய உருவமும் அவருடைய மயிலோட சேர்ந்த மாதிரி அவ்வளவு அழகான வேலைப்பாடுகள் அணிஞ்சு பக்கத்திலே தெய்வானை இருக்காங்க, வள்ளி இல்ல. சோ அவ்வளவு அற்புதமான ஒரு சிலை வந்து இந்த ஒரு ஆஹ் கோவில்ல வந்து இருக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இத்தனை ஆண்டுகள் கடந்தும் இது வந்து இன்னுமுமே அதே மாதிரியான ஒளியோட அதே மாதிரியான ஒரு எனர்ஜியோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முக வேலைப்பாடுகள்லாம் கொஞ்சம் சிதைவடைஞ்சிருக்கு. ஆனா தெய்வானையோடைய உருவம் வந்து அவ்வளவு அழகா இருக்கு இதுல பாக்குறதுக்கு. இந்த ஒரு கோவில்ல இன்னும் வேலைப்பாடுகள்லாம் நம்மளுடைய ஆஹ் அது அரசாங்கம் வந்து எடுத்து எடுத்து ஒழுங்குமுறைப்படுத்துச்சு அப்படின்னா இந்த கோவிலுடைய சிறப்பு இன்னும் பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் வந்து நீடிச்சு இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐயா சொல்றது. ஐயா வந்து இதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காங்க இல்ல ஐயா?
இல்லை, நாங்கள் அந்த புகைப்படம்லாம் எடுத்து அனுப்பணும்.
ஆஹ்
அப்புறம் அறநிலைத்துறையே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க உள்ள.
சரிங்க ஐயா.
பிள்ளைகள்லாம் நல்லா பார்க்குறாங்க.
ஆனந்தவல்லிங்கிறதே வித்தியாசமா இருக்குல்ல ஐயா இந்த கோவில்ல?
ஆனந்தம் ஆனந்தம்னு சொல்கிற நம்ம எப்போ இயற்கமாக சொல்ல ஆனந்தமாக இருக்கோம்னு சொல்கிறோம்ல, அதனால் அந்த ஆனந்தவள்ளின்னு வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல.
ஆமா, தெரியல. அதே மாதிரி ஆபத்தாண்டவர்னு ஐயாவையும் சொல்றாங்க.
ஆமாம்,
அதுக்கேத்த மாதிரி ஆனந்தவல்லிய பக்கத்திலே வச்சிருக்கீங்க.
ஆனந்தவள்ளி.
ரொம்ப அழகா இருக்கு ஐயா அந்த கோவில் சன்னதி பாக்குறதுக்கு. இந்த சன்னதி வந்து திரும்ப வேலைப்பாடுகள் செஞ்சுட்டு இங்க அம்மாவை இங்கேயே கொண்டு வர மாதிரிங்களா ஐயா? இல்ல
அதான் அது அறநிலைத்துறை அதான் வேலை பார்த்துருக்காங்க, அதையும் செய்யலான்னு சொல்லிட்டாங்க. இதுவும் ராஜகோபுரமும் பண்ணுறது மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆனந்தவள்ளி அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி இந்த ஒரு சன்னதியில நம்மளுடைய ஆனந்தவள்ளி அம்மாள் தான் இருந்திருக்காங்க. அம்மனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அம்மனுக்கு அவ்வளவு சிறப்பு அம்சங்கள் இந்த கோவில்ல இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க வந்ததுல இருந்து எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனந்தவள்ளி ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இந்த ஒரு சன்னதியில தான் இருந்திருக்காங்க. பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானையும் தெய்வானையையும் கூட வச்ச மாதிரி ஒரு அழகான சிற்பங்களும் இங்க இருக்கு. நிறைய இடங்கள்ல நிறைய தூண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ருத்ராட்சத்தினுடைய சிற்பங்களும் நிறைய யாழியோட சிற்பங்களும் நிறைய இருக்கு. காலப்போக்குல கொஞ்சம் அதனுடைய சிலைகளுடைய முகங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் டீட்டெயிலிங் மிஸ் ஆகுதே தவிர இப்பவுமே இந்த சன்னதி வந்து அவ்வளவு அழகா அந்த காலகட்டத்துல எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கவே முடியல. இதை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா பூந்தோட்டம் இருந்ததற்கான சாட்சிகளும் இருக்கு. ஏன்னா இதை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கற்கள் வந்து அடுக்கப்பட்டிருக்கு. நிறைய செடி கொடிகள்லாம் இங்க இருந்திருக்கு அப்படின்னே சொல்றாங்க இதுக்கு முன்னாடி இங்க வாழ்ந்த முதியோர்கள். சோ அதை பத்தியும் இந்த கோவில்ல என்ன சிறப்பு, என்ன மாதிரியான பிரார்த்தனைகள் இங்க செய்ய போறோம் அப்படிங்கறத பத்தியும் தொடர்ந்து இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா, ஆபத் சகாய ஈஸ்வரர்னு சொல்றோம் இந்த கோவிலுக்கு.
ம்.
இதனுடைய சிறப்புகள் பத்தி சொல்ல முடியுங்களா?
ஆபத்தை விளக்குபவர் ஆபத் சகாய ஈஸ்வரர்னு சொல்கிறாங்க.
ம்.
சிவபெருமானுக்கே இவருக்கே வந்து ராஜராஜ சோழனுக்கு வந்து ஆபத்து வரும்போதெல்லாம் ஆபத் சகாய ஈஸ்வரர் இங்கேயும் ஒன்று இருக்குது, திருச்சோட்டுத்துறையில் ஒன்று இருக்குது.
ஆ.
இந்த இதே ஆபத் சகாய ஈஸ்வரர்னு வந்து வழிபாடு பண்ணுவார், சுரங்க வழியாக வந்து பண்ணிட்டு போவாருன்னு சிலர் சொல்கிறாங்க.
சரிங்க ஐயா.
அதையெல்லாம் முன்னோர்கள் சொன்னது தான். ஆனால் சுரங்கம் இருந்ததுக்கான இடத்தெல்லாம் ரெண்டு மூணு இடத்த காமிச்சாங்க. சில பேர் அது இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க, தெரில.
இந்த கோவில்ல வந்து என்ன மாதிரியான பிரார்த்தனைகள் பொதுவா செய்யப்படுது ஐயா?
ஆபத்து நீங்கிறதுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி நவராத்திரி வந்து ஒம்பது நாள் நிகழ்ச்சியை வந்து ஆபத்து இதாக இருக்கிறவங்க வந்து ஐயர்மார்கள்லாம் வந்து தினம் வந்து நவராத்திரி ஒவ்வொருத்தரும் மண்டாபடி ஒம்பது நாள் நவராத்திரி விழா நடக்கும்.
ம்.
இங்கேருந்து நாச்சியம்மன் சாமியை வந்து அலங்காரம் பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணி இங்கேருந்து அந்த அந்த கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
இதெல்லாம் அந்த கோயிலில் வந்து என்ன அவங்களுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து இங்கே வந்து பண்ணுவாங்க.
சரிங்க ஐயா.
அது சிவராத்திரி வந்து ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க இந்த ஏரியாவில்.
ம்.
அதே மாதிரி இந்த இது குரு இது வந்து இதுக்குன்னு ஒரு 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 கூட்டம் இருக்காங்க. அந்த கூட்டம் வந்து இதை வந்து ரொம்ப நாளி வந்து பார்த்துட்டு வந்து வணங்கிட்டு இதுக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு போவாங்க.
ஆமா ஐயா. பொதுவா தட்சிணாமூர்த்தி அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து குருவாகப்பட்டவர். அவருக்கு தான் எல்லாமே இருக்கு. அவரால மட்டும்தான் எல்லாமே தீர முடியாத பிரச்சனைகள்லாம் தீர்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
தீர்த்துருவாங்க.
அப்பேற்பட்ட தட்சிணாமூர்த்தி இந்த இடத்துல வந்து குரு உருவமா இருக்கும் பொழுது அவருடைய பாதம் வந்து இடதுபுறமா திரும்பி நிக்கிறது அப்படிங்கிறதே பெரிய ஆச்சரியம் தான்.
ஆமாம்.
இத பத்தி நீங்க சொல்ல முடியுமா ஐயா?
இல்லை, அது அவங்க சொன்னது தான் நாங்கள் கேட்டிருக்கோம் ஒழிஞ்சு அது வந்து அதை பற்றி விளக்கம் தெரியல தெரியல.
விளக்கம் தெரியல. இந்த சிற்பம் வந்து இந்த மாதிரி இருக்கிறத பத்தி உங்களுக்கு முன்னோர்கள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
முன்னோர்கள் சொல்லலை. இந்த நாளடைவில் சிவனடியார்கள்லாம் வரும்போது ஒவ்வொருத்தரும் வரும்போது எங்கள் குருக்களையர் நாராயணசாமி குருக்களையர் நல்லா திறமையானவர், ரொம்ப சிறப்பானவர். அவர் சொன்னார் சொன்னார் இது மாதிரியெல்லாம் இருக்குப்பான்னாரு. இது மாதிரி உடஞ்ச இதெல்லாம் வந்து சிலையெல்லாம் இது மாதிரி இருக்கக்கூடாது, எடுத்து இது பண்ணுங்கன்னு ஈஓ திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து ஒருத்தர் வந்தார்.
சரிங்க ஐயா.
அது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த சிலையெல்லாம் எடுத்து ஊனி வைங்க, இது மாதிரியெல்லாம் காலில் எல்லாம் மிதிக்கக்கூடாது அப்படின்னாரு. அப்புறம் அதெல்லாம் எடுத்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஊனி வச்சோம்.
ரொம்ப அழகா இருக்கு ஐயா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அ, மண்டபத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா முகத்தினுடைய சிற்பங்கள் நிறைய இருக்கே ஐயா.
ம்
இதை யாராவது சொல்லியிருக்காங்களா? அந்த முகம் சிற்பம் பத்தி ஏதாவது கதைகள் உங்களுக்கு தெரியுமா?
அதான் அந்த வே இதுக்கு போகும்போது ச அசுர குணமாக இருக்கிறவங்க வந்து இதை வந்து வணங்கிட்டு போனால் அந்த வெற்றி படலாம் அப்படிங்கிறதன்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ. சில பேர்.
ராஜராஜ சோழன் எங்கே போருக்கு போனாலும் இந்த அசுர குணமாக இருக்கிற கோயிலுக்கு வருவாராம்.
ஆ, ஆ, ஆ.
வந்து இங்கே வந்து வணங்கிட்டு போவாராம்.
வீரத்துக்கும் இதுக்காகவும் இங்க வந்துட்டு போவாங்க.
ஆமாம், வடபத்திர காளியை தான் அவர் வணங்குவார்.
ஆ.
ஆறடி வாள் வச்சு அதை வந்து வணங்கிட்டு அங்கே வெற்றி அடைஞ்சோடனே அந்த தீ ரத்தத்தை எடுத்து வந்து நெத்தியில் வச்சுக்குவாராம்.
ம். ஆ.
அது இன்னும் தஞ்சாவூரில் இருக்க அந்த வடபத்திரக்காளி.
வனகாளி கோவில். ஆ.
இங்கேயும் ஒரு எங்கள் ஊர்லேயும் வடபத்திரக்காளி ஒரு கோயில் இருக்குது.
சரிங்க ஐயா.
இந்த இது அதை வந்து அந்த அசுரத்துக்கு இதுக்கு போகும்போது இங்கே வந்து போர் புரிய போகிறதுக்கு இந்த கோயிலுக்கு வந்து வணங்கிட்டு போகிறான். அப்போ தான் அவருக்கு வந்து அந்த வீரமே வருங்கிறது ஒரு நாலு ஒரு சிலர் சொன்னாங்க.
முன்னோர்களால சொல்றாங்க. ஆ. அதே மாதிரி இப்ப பெரிய கோவில், தஞ்சை பெரிய கோவில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள், ஆராய்ச்சிகள் எல்லாமே முடிஞ்சுது. ஆனா இந்த கோவில்ல ஒரு தனித்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய இந்த மீன்களுடைய சிற்பங்கள் வந்து செவுறுகள் நிறைய இடத்துல இருக்கு. அதை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அத பத்தி?
கவனிச்சு கவனிச்சு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஆனால் எல்லாம் வந்து நந்தி தான் இருக்குமே, இங்கே வந்து மீன் சிற்பம் அந்த மாதிரி யாழி இதெல்லாம் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர்.
ஆமா. யாழியோடது, சிம்பத்தோடது எல்லாமே இருக்கு. ஆ, ஆ. அதே மாதிரி கழுத்து மட்டும் திரும்பின மாதிரி இருக்கு. இது நிறைய வந்து பாத்தீங்கன்னா சீன அ, சீனர்கள், அ, அதே மாதிரி ஜப்பானை சேர்ந்த நிறைய கோவில்கள்ல இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி சிற்பங்களும் இங்க நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது.
ஒருவேளை இங்க புத்த மதமும் இருந்திருக்கா?
ஆனால் புத்த மதம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. புத்த மதம் வந்து இந்த பக்கத்தில் பனந்தோப்புங்கிற இடத்துல ஒரு புத்தர் சிலை இருக்குது.
புத்தர் சிலையும் இருக்கு.
சிலை பழைய சிலை
பழைய சிலை இருக்கு. ஐயா அதே மாதிரி இந்த ஆபத்தீஸ்வரர் கோவில்ல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, தீராத வியாதிகள் ஏதாவது இருந்தாலும் இந்த கோவில்ல வேண்டுதல் செஞ்சுட்டு இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனோம்னா அந்த வியாதிகளும் குணமடையுதுன்னு சொல்றாங்களே.
அந்த கண்டிப்பாக குணம் ஆகும்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. சிங்கப்பூர், மலேசியா இதெல்லாம் வர்றாங்க.
ம்.
வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்க அந்த ஐயர் அது டயத்தை சொல்கிறாரு, இத்தனை மணிக்கு தான் திறப்பேன்னு.
ம்.
கதவு பூட்டிட்டா கூட இருந்து தங்கி இருந்து சாயங்காலம் சாமி கும்பிட்டுட்டு ஓட போவாங்க.
போவாங்க.
நாலு கால பூஜையெல்லாம் நடந்திருக்கு இந்த கோயிலில்.
இந்த கோவில்ல.
இப்போ எல்லாம் அர்த்த ஜாம பூஜை இன்னமும் நடக்குது.
இப்பவும் நடக்கும்.
ஆனால் காலையில் ஒரு பூஜை, அர்த்த ஜாம பூஜை நடக்குது. ரெண்டு தான் நடக்குது.
சரிங்க ஐயா. ஓகே.
ஆனால் ஒரு கால பூஜையில் இருக்குது இந்த கோயில்.
இந்த கோவில்ல இப்போ ஒரு கால பூஜை.
பெரிய கோயில்
முன்னாடி எல்லாம் இருந்திருக்கு.
இருந்திருக்கு. அறநிலைத்துறை கொஞ்சம் நல்லா செய்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணுத்துக்கு இடம் நிறையா கோயில் அவங்களுக்கு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்டு இருப்பாங்க.
ஆமா. ஆனா ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தது இல்லையா அது?
பதினேழாம் நூற்றாண்டு முதலாம் குலோத்துங்க காலத்தில் கட்டப்பட்டதுன்னு அந்த கல்வெட்டில் இருக்குது.
பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஓகே, ஓகே ஐயா. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு ஐயா, இங்க ஆனந்தவல்லின்னு ஒரு அம்மன் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆ
அதுக்குன்னு ஒரு சன்னதியும் நம்ம பார்த்தோம்.
ம்
ஆனந்தவல்லி பத்தி உங்களுக்கு என்ன மாதிரி கதைகள் தெரியும் ஐயா?
இதான் பெண்கள்லாம் வந்து சிரித்த முகத்தோடு வந்து தான் சாமி கும்பிடணும். எவ்வளோ கவலைகள் எது இருந்தாலும் அதை வந்து அசுர குணமாக நினச்சிட்டு வரக்கூடாது.
ஆ. ம்.
எந்த ஒருத்தரை வந்து கஷ்டப்படுத்துனாங்கன்னா அதை வந்து கஷ்டத்தை அதுக்கிட்ட சொல்லக்கூடாதான்.
ஆ.
மகிழ்ச்சியான செய்திகளை வந்து அந்த சாமிகிட்ட சொல்லிட்டு வணங்கிட்டு போகணும் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ. கேள்விப்பட்டிருக்கீங்க. ஓகே. இங்க இருக்கிற ஆனந்தவல்லி கிட்ட நம்மளுக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில ஆனந்தம் இருக்கோ, என்ன மாதிரியான சந்தோஷங்கள் இருக்கோ, அதை மட்டும் இங்க சொன்னா அது இன்னுமே பல மடங்கு ஆகுங்கிறது ஒரு நம்பிக்கை.
பல மடங்கு ஆகும். திருமணம் ஆகாதவங்க எல்லாமே வந்து அதை வந்து இப்போ வணங்கிட்டு இது பண்ணிவிட்டு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு போவாங்க. அவங்களாம் முடிஞ்சது தான். அதான் அபிஷேகம்னா பெருசாலாம் கிடையாது.
ஆ. ஓகே.
சிம்பிளாக ஒரு ஒரு முளை பூ வாங்கிட்டு வந்து அதை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கனாலே அது வந்து அவ்வளோ சிறப்பு பண்ணுதுன்னு ஐயரும் சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற ஐயரும் சொல்கிறார்.
சரிங்க ஐயா. இந்த ஊர்ல வந்து அடிக்கடி இங்க பூஜைகள்லாம் நீங்க பண்றீங்க இல்லையா? ஏதாவது மிராக்கல்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா ஐயா? இந்த ஊருக்கு வந்து இந்த மாதிரி நல்லது நடந்திருக்குன்னு யாராவது சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
வெளியிலேருந்து தான் சொல்லியிருக்காங்க.
சரிங்க ஐயா. ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுங்களா?
அதாவது அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர், ஒரு டாக்டர், அவர் இந்த கோயிலை வந்து ஃபுல்லாக வேலை பார்த்து எல்லாம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னார்.
ஆ. ம்.
சொன்னோன்னே அது வேலை ஆகிக்கிட்டே இருக்குது, பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்புறம் நாளடைவில் வந்து நான் இந்த ஆசிட்டு வாங்கிட்டு வந்து இதில் போய் அரசு இது மந்திரி கிந்திரி என்ன சொன்னீங்கன்னா தான் ஆசிட்டு கிடைக்கும், ஒரு அப்ளிகேஷன் எடுத்து கொண்டு கொடுங்க, நான் உங்கள் பணம் அனுப்புகிறேன், அந்த ஆசிட் வாங்கி இந்த இது பூரா அந்த க இது பூரா எடுத்துருங்க, எடுத்துகிட்டு நான் வந்தோடனே பண்ணி தரேன்னு சொன்னார்.
ம். ம்.
அவர் வந்து அவருக்கு முழுமையாக வந்து அந்த சாமி போய் அவரை எழுப்பியிருக்கு, அமெரிக்காவில் இருந்த டாக்டர்.
ஆ, கனவுல.
அதுக்கு பிறகு நாங்கள் போய் அவரை வந்து மறுபடியும் தொடர்பு கொண்டு ஒரு மாதம் என்னடா நாலு நாள் பத்து நாள் சொல்கிறேன்னாரு, சொல்லலைன்னு ஃபோன் அடித்தோம். அவர் பையன் எடுத்திருக்காரு. ஒரு பத்து வாட்டி பண்ணோன்னே அவர் பையன் எடுத்தார்.
சரிங்க ஐயா. ம்.
எடுத்தோடனே ஐயா இது மாதிரி ஆசிட்டெல்லாம் வாங்குறதுக்கு மனு கொடுத்துருக்கோம் ஐயா, வரேன்னு சொன்னீங்களே ஐயான்னு. எங்கள் அப்பா இறந்து பதினஞ்சு நாள் ஆச்சுன்ட்டார். சாமி போய் அவர் கொண்டுட்டு. ஆனால் அவர் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினச்சிட்டு போனார். அதுலேருந்து அப்படியே அப்படியே இருந்துச்சு. அப்புறம் இப்போ அறநிலையத்துறை வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் வந்து வாரிசே இல்லாமல் பண்ணுது.
இங்க.
ஐயர் வந்து எந்த ஐயர் வந்தாலும் வாரிசு இருக்க மாட்டேங்குது. இப்போ இருக்கிற ஐயருக்கு தான் வாரிசு இருக்குது இருக்கார். ஆனால் காலையில் எட்டே காலுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் வந்து கோயிலை திறந்துடுவார், திறந்து பூஜை பண்ணிடுவார்.
ம்.
சாயங்காலம் ஒரு வாட்டி வருவார். அவர் காலையில் ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சாருன்னா ப அவருக்கு எட்டு கோயில், இந்த கோயிலை சுற்றி வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் பார்க்குறாரு. வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் எல்லா கோயிலுக்கும் சேர்த்து.
இந்த கோயிலை வந்து பார்க்காம போக மாட்டார், பூஜை பண்ணாமல் போக மாட்டார். யார் எப்போ கூப்பிட்டாலும் உடனே வந்து மத்தியானமோ சாயங்காலமோ, இந்த மத்தியானம் இடையிட்ட நேரத்தில் திறக்க மாட்டார். மற்ற நேரங்களில் வந்து திறந்து பூஜை பண்ணுவார்.
ரொம்ப நிறைய விஷயங்கள் சொன்னீங்க ஐயா இந்த கோவிலை பத்தி. அதே மாதிரி இதனுடைய சிறப்புகளும் நீங்க நிறைய சொன்னீங்க. இவ்வளவு நேரம் எங்களோட நேயர்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த கோவிலுடைய சிறப்பு பத்தி சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிங்க, வாழ்த்துக்கள். நீங்களும் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்து இந்த கோயிலை பற்றி செய்யணும்னா நிறைய இடத்துல வந்து நிறையா பேர் வந்து வழிபாடுக்கு பண்ணுறவங்கள வந்து இங்கே அனுப்பணும்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா பண்றோம்.
அதாவது நிறையா வந்து சில பேர் நினைப்பாங்க, எல்லாத்தையும் நிறையா மாலை கீழை இதெல்லாம் வாங்கிட்டு வரணும். இல்லை, ஒரு ரூபாய்க்கு சூடம் வாங்கிட்டு வந்து வணங்கினா கூட அந்த ஆபத்து நீங்கும். இந்த கோயிலோட சிறப்பு.
புரியுது ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. பூதலூர் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த ஒரு சிவன் கோவில். ஆபத்து அப்படின்னாலே இந்த ஐயனை புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விதமான ஆபத்துகளும் நீங்கும் அப்படிங்கிறதும் பல கால ஆண்டுகளா கடைபிடிச்சு இப்ப வரைக்கும் எல்லாராலையும் நம்பக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாவே இந்த ஒரு கோவில்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தவல்லி அப்படிங்கிற பேரோட அமைஞ்சிருக்காங்க. இந்த ஆனந்தவல்லி கிட்ட ஆனந்தமான விஷயங்கள் என்ன சொன்னாலும் அது பல மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. பொதுவா ஆனந்தவல்லி அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சது அந்த குழந்தை முகமும் அந்த அம்பாளுடைய சிரிப்பும் தான். அதே மாதிரி சாந்த சரூபியா சிரித்த முகத்தோடு இன்னைக்கும் ஆனந்தவல்லி அவ்வளவு அழகான திருக்கோலத்தோட இங்க இருக்காங்க. பொதுவா இந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்த கோவில் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அது பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா இருந்தாலும் சைனால இருந்து ஒருவேளை இங்க வந்திருக்கலாமோ, புத்த மதமும் இங்க இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறதுக்கு நிறைய விதமான சிற்பங்கள் இங்க இருக்கு. இந்த காலகட்டத்திலையும் சில சிற்பங்களை எல்லாம் கண்டே பிடிக்க முடியல. அது எந்த காலகட்டத்துல கட்டினதா இருக்கும், அந்த எந்த காலத்துல அது செய்யப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறதே தெரியல. நிறைய தோற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா புத்த மதத்தோட ஒற்று போயும் நிறைய சிற்பங்கள் இங்க இருக்கு. இந்த ஒரு கோவில்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காலினுடைய அந்த வைக்கிற விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே வித்தியாசப்பட்டு இருக்கு. பல கோவில்கள்ல பல தட்சிணாமூர்த்திகளை நம்ம பார்த்திருப்போம். இங்க இருக்கக்கூடிய இந்த குருவினுடைய உருவ அமைப்பும் சரி, அவருடைய முக பாவனையும் சரி, அவருடைய கால் இருக்கிற விதமாகட்டும் எல்லாமே இந்த ஒரு திருக்கோவில்ல ரொம்பவே வித்தியாசமா இருக்குன்னு சொல்லலாம். ராஜராஜன் சோழன் கூட பல காலகட்டங்கள்ல போர் காலங்கள்ல இந்த ஒரு கோவிலுக்கு வருவதா நிறைய கதைகள் இருக்கு. முக்கியமா ஆபத்து காலங்களை தாண்டி மனக்குமுறல் ஏதாலும் இருந்தாலோ அல்லது பிரச்சனைகள் அப்படின்னு தோணினாலோ இந்த ஒரு கோவிலுக்கு அவரே வந்து பிரார்த்தனை பண்ணிருக்கிறதாகவும் அவர் இந்த கோவிலுக்கு வராம ஒரு போருக்கு கூட போனதில்லை அப்படின்னு சொல்றாங்க.
பொதுவா ராஜராஜன் அப்படின்னாலே வனக்காளிகளுக்கும் காக்கும் தெய்வங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். அப்பேற்பட்ட ராஜராஜன் இந்த ஒரு ஆபத்தீஸ்வரரை வணங்கிட்டு தான் ஒவ்வொரு காரியமும் செஞ்சிருப்பாரு அப்படின்னா அதை நம்ப முடியுதா? அப்பேற்பட்ட மிக பிரம்மாண்டமான இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பு. ஆனந்தவள்ளி எப்படி சிரிச்ச முகமா இருக்காங்களோ அதே மாதிரி ஈஸ்வரரும் இப்பவும் பாக்குறதுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமா சாந்தமா இருக்காங்க. பொதுவாவே ஆபத் சகாய ஈஸ்வரரை நினைச்சாலே அவ்வளவு பெருமிதமா இருக்கு. ஏன்னா இந்த ஒரு கோவிலுக்கு வந்து ஒரு முறை கூட போர்ல வந்து நம்மளுடைய ராஜராஜ சோழன் வந்து தோத்ததா சரித்திரமே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த ஈஸ்வரருக்கு என்ன மாதிரியான வேண்டுதல்கள் வச்சாலும் அது நிறைவேறும் அப்படிங்கிறதும், நம்மளுக்கு நம்மள மீறி நடக்கக்கூடிய எந்த ஒரு தீய விஷயங்களும் இந்த கோவில்ல நம்மளுடைய கால் பட்டது அப்படின்னா அந்த ஆபத்து கூட நம்மள தொடாது அப்படிங்கிறதும் நம்ம முன்னோர்களால இப்பவும் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்பவும் இந்த பிரம்மரை பார்க்கும் பொழுது அவ்வளவு சிறப்பா அவங்களுடைய முகமும் சரி அவங்களுடைய சிரிப்பும் சரி இப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகா இந்த சிற்பம் அமைஞ்சிருக்கு. பொதுவாவே இந்த மாதிரி சிற்பங்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் கடந்தும் இப்பவும் எல்லாருக்கும் இந்த ஒரு சிற்பம் வந்து அவ்வளவு எளிமையா புரியுது அப்படின்னா அவ்வளவு நேர்த்தியா இந்த ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆபத் சகாய ஈஸ்வரரை சூரிய பகவானே நேர்ல வந்து சந்திக்கிறதாவும் வரலாறு கதைகள் இருக்கு. அதுலயும் முக்கியமா தமிழ் மாதமான பங்குனியில பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று நாட்களும் சூரியனுடைய ஒளி நேராக நம்மளுடைய சிவபெருமான வந்து விழறதும் இப்பவும் நடந்துட்டு இருக்கு. பொதுவாவே பங்குனி மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுல நடக்கக்கூடிய பூஜை ரொம்பவுமே சிறப்பாகவும் இருக்கு. இந்த ஒரு அதிசயம் இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டுல இப்ப வரைக்கும் ஆச்சரியப்படுற ஒரு விஷயமாவும் இருக்கு. இந்த ஒரு ஆபத்தீஸ்வரர் கோவிலை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஒளி வந்து நேரடியா நம்மளுடைய சிவபெருமானுடைய கால் பாதங்கள்ல விடுறது ரொம்ப ரொம்ப அதிசயமா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த ஒரு கோவிலுக்கு வந்தா திருமணம் ஆகும். அதுவும் மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதும் இப்பவும் நம்பப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. பல்லாயிரக்கணக்கான வருடங்களா இந்த ஒரு கோவில்ல பல சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அதுலயும் இப்பவும் ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, ஆபத்துகளை நீக்கி கொடுக்கக்கூடிய இந்த ஆபத் சகாய ஈஸ்வரரை எந்த காலகட்டத்துல வந்து வணங்குனாலும் ஒரு முழம் பூ மட்டும் போதும் இங்க ஒரு பிரார்த்தனை நிறைவேறதுக்கு, வேற எந்த விதமான நீங்க பணமும் செலவு பண்ண வேணாம் அப்படிங்கிறதும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடியது. பொதுவா இந்த கோவில்ல நீங்க விளக்கு மட்டும் ஏத்துனாலே போதும், பல குறைகள் நம்ம வீட்டுல நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. செல்வ செழிப்புகளோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறதுக்கான ஒரு மாபெரும் வெற்றி தரக்கூடிய கோவிலாதான் இந்த ஒரு பூதலூர்ல இருக்கக்கூடிய ஆபத் சகாய ஈஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. ஆனந்தவல்லியோட அருளோட நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த ஒரு கோவில்ல ஒரு முறை நீங்க தரிசனம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில செய்த அத்தனை பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. நன்றி.